மகர ராசியினருக்கு பொதுவாகவே சாதகமான காலமாக அமையும். உங்கள் முயற்சிகள் கைகூடும், வருமானங்கள் அதிகரிக்கும், கடன்கள் குறையும், வளர்ச்சி சீராக இருக்கும். கடந்த சில வாரங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த மாதம் சிறப்பாக அமையக்கூடிய சூழல் உள்ளது. ஆனால் சனி வக்கர பயிற்சியால் திடீர் செலவுகள் அல்லது திடீரென்று எதிர்மறையான ஏதோ ஒரு சூழலில் சிக்கிக்கொள்வது போல ஏற்படலாம். வருமான பற்றாக்குறை இருக்காது. கடன் தொல்லை குறையும். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். உறவுகளுடன் இருந்து வந்த மனப்பங்குகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி குழந்தைகளுடைய கல்வி செழிப்பாகும். குழந்தைகளின் முன்னேற்றத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள். மீண்டும் சேமிக்க துவங்கும் அளவுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் தேடி வந்து உங்களுடன் இணைவார்கள். சொத்து வாங்கும் யோகம் அதிகரிக்கிறது. குடும்பத்தின் பொருளாதார நிலை மற்றும் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்து இருந்த இடமாற்றம், பதவி உயர்வு அல்லது வேலை மாற்றம் உள்ளிட்டவை சாத்தியமாகும். மேலும் உங்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவு கொடுப்பார்கள். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்து தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். இருந்தாலும் யாரையும் நம்பி அல்லது யாருடைய ஆலோசனைகளையும் கேட்டு யோசிக்காமல் எந்த விஷயங்களையும் செயல்படுத்த வேண்டாம். தொழிலில் போட்டிகள் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலான கிரக நிலைகள் மகர ராசியினருக்கு முழுவதுமாகவே அனுகூலமாக இருந்தால் கூட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் உஷ்ணம் மற்றும் தொற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். இதனால் மிகவும் கவனம் தேவை. ஏனென்றால் தொழில் வளர்ச்சியை பொறுத்தவரை வேலைக்கு செல்வோர் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவார்கள். உங்கள் திறமை பாராட்டப்படும். பணி முன்னேற்றம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பணி வாய்ப்புகளும் இருக்கலாம். வியாபாரங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். வளர்ச்சி தொடரும். இன்றைய தேவை தவிர செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. எதிர்பாராத பண வருவாய் கிடைக்கும். ஆனால் முதலீடு செய்வதில் சற்றே கவனமாக இருங்கள். நிதி நிர்வாகத்தில் சீரான யோசனை தேவை. தம்பதிகளுக்கிடையே சிறு முரண்பாடுகள் ஏற்படலாம். ஆணவம் தவிர்த்து ஒற்றுமையை பேணுவது நல்லது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறலாம். பிள்ளைகள் நல்ல முறையில் செயல்படுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ வாய்ப்பு உள்ளது. மேலும் இதையெல்லாம் தாண்டி மகர ராசி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க உள்ளது. பேச்சில் வலிமை அதிகரிக்கும். பேச்சுக்களில் மிகுந்த தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் உங்கள் பேச்சில் எண்ணங்களில் பெரிய எதிர்பார்ப்புகளை தூண்டும் என்பதால் கவனம் தேவை. அந்த எதிர்பார்ப்பால் ஏமாறாமல் இருப்பது நல்லது. குரு ஆறாம் இடத்தில் இருப்பதால் அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலைகள் உண்டாகும். தகவல் தொடர்பால் பகைமை வரும் வாய்ப்புகள் உள்ளது. காதலில் பாதிப்புகள் ஏற்படும். தாயின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நன்மை. பகைவர்கள் நண்பராக மாறுவார்கள். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அப்பாவின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். நல்ல வேலை வாய்ப்பும் உங்களுக்கு உருவாக உள்ளது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வேலை வாய்ப்பால் வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். வேலையில் நல்ல புகழ் கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் இரண்டாம் திருமணத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நன்மைகளை தரும்.
மேலும் வேத ஜோதிடத்தின்படி நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றி மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில சமயங்களின் கிரகங்களின் ராசி மாற்றங்களினால் சுப அல்லது அசுப யோகங்களும் உருவாக வாய்ப்புள்ளது. இவ்வாறு உருவாகும் யோகங்களின் தாக்கம் சற்று சிறப்பானதாகவே இருக்கும். அந்த வகையில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் மற்றும் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாக கருதப்படும் புதனும் அசுரர்களின் குருவாக கருதப்படும் மற்றும் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து லட்சுமி நாராயண ராஜயோகத்தை உருவாக்க உள்ளனர். அந்த வகையில் சுக்கிரனின் சொந்த ராசியிலான துலாம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை நிகழ உள்ளது. அதுவும் இந்த சேர்க்கையானது நவம்பர் மாதத்தில் உருவாக உள்ளது. இந்த யோகமானது சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு பின் துலாம் ராசியில் உருவாகப் போகிறது. இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. முக்கியமாக நிதி நிலையில் உயர்வு ஏற்பட போகிறது. அதில் மகர ராசிக்காரர்களும் ஒன்று. இதனால் மகர ராசியின் பத்தாவது வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதனின் சேர்க்கையால் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாகி உள்ளது. மேலும் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவார்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதோடு புதிய திறன்களையும் வளர்த்துக் கொள்வார்கள். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவை பெறுவார்கள். சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வும் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கவும் முடியும். ஏனென்றால் வாழ்க்கையை வாழும் முறை என்பது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். சிலர் மிகவும் அமைதியான மற்றும் எளிமையான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். அதே சமயம் சிலர் மிகவும் கலகலப்பான மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். அவர்களின் இந்த ஆடம்பர வாழ்க்கை மீதான ஆசைக்கு அவர்களின் பிறந்த ராசி காரணமாக இருக்கலாம். வாழ்க்கையில் சிறந்த விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற அவர்களின் ஆசை வெறும் கனவு மட்டுமல்ல, அவர்கள் நினைத்த ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கும் சாதனையாளர்களாகவும் இருப்பார்கள். அதற்கான திறமையும் குணங்களும் அவர்களிடம் இயல்பிலேயே இருக்கும். இந்த பதிவில் எந்தெந்த ராசிகளில் பிறந்தவர்கள் ஆடம்பர வாழ்க்கையை கனவு கண்டு அதை அடைவார்கள் என்பதில் மகர ராசிக்காரர்களும் ஒன்று. அதில் மகரம் ராசிக்காரர்கள் ஒழுக்கமானவர்களாகவும் அனைத்து விஷயங்களிலும் தீவிரமாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்களின் ஆழ மனதில் ஆடம்பர வாழ்க்கை மீது தீராத ஆசை இருக்கும். சனி பகவான் ஆட்சி செய்யும் அவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் வெற்றியின் ஏணியில் ஏற உறவுடன் இருப்பார்கள். அவர்களின் ஒரே குறிக்கோள் ஆடம்பரமான வாழ்க்கைதான். மற்ற ராசிக்காரர்களைப் போலல்லாமல் மகர ராசிக்காரர்கள் தங்கள் செல்வத்தை அனைவரிடமும் வெளிப்படுத்துவதில்லை. அதற்கு பதிலாக தங்கள் செல்வத்தை முதலீடுகள் மற்றும் சொத்துக்களை குவிப்பதன் மூலம் வெளிப்படுத்துவார்கள். கடின உழைப்பின் மூலம் ஆடம்பர வாழ்க்கையை அடைவதில் அவர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர் மற்றும் அவர்களின் வெற்றிக்காக மற்றவர்கள் அவர்களை மதிப்பதை ரசிக்கிறார்கள்.
அடுத்ததாக மகர ராசி லக்கணக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் எனும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகுவும் குருவும் சேர்ந்திருக்கின்றனர். ஏற்கனவே சொத்தையாக இருந்த பற்களை வெட்டியிருப்பீர்கள். இப்போது அதனால் நிறைய பற்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு வேர் சிகிச்சை, முகத்தை மாற்றும் அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சை, ஹார்மோன் சமநிலையற்ற தன்மை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குடும்பஸ்தானத்தில் இந்த ராகு சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து கிரகணத்தை கொடுக்கும் போது வாழ்க்கை துணையின் மறைமுகமான இடங்களில் பாதிப்புகள் வரும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் சூழல் உண்டாகும். வாழ்க்கை துணைவிக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். மருத்துவ சிகிச்சை பெறும் சூழல் வரும். அதற்காக சேர்த்து வைத்த பெரிய பணத்தை இழப்பது போன்றவை உண்டாகும். ருத்ரனுக்கு அபிஷேகம் செய்வது உங்களை பாதிப்பிலிருந்து காக்கும். ருத்ரம், நமகம், சமகம் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நன்மைகள் கிடைக்கும். எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் பெரியவர்களின் பாதத்தை தொட்டு வழிபடுவது நல்லது. பெரியவர்களின் பாதத்திற்கு பூஜை செய்வது கும்பத்திற்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களையும் பெரிய மாற்றங்களையும் தரும். அப்படி இருக்கும்போது வேத ஜோதிடத்தில் சனி பகவான் கர்ம பலன்களை அளிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு ஒருமுறை சனி பகவான் குரு பகவானுடன் நூத்தி எட்டு டிகிரி கோணத்தில் தொடர்பு கொண்டு த்ரி தசாங் யோகம் என்ற அரிய கிரக நிலையை கொண்டு வருகிறார். இந்த யோகம் உருவாகும் போது சில ராசியினரின் வாழ்க்கையில் நிதி முன்னேற்றம், பதவி உயர்வு, தலைமைச் சிறப்பு போன்ற பெரும் நன்மைகள் ஏற்படும். அப்போது மகர ராசியினருக்கு இந்த யோகம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மன அழுத்தம் குறையும். நாள்பட்ட நோய்களில் நிவாரணம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையிலான மனஸ்தாபங்கள் குறையும். குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப உறவுகளின் நிதி பிரச்சனைகளையும் தீர்க்க உதவுவீர்கள். எதுவாக இருந்தாலும் வருடக்கோள்களில் சனி பகவான் உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். மருத்துவ விரய செலவுகள் குறையும். தொழில் போட்டிகள் குறையும். எதிரிகள் விலகி செல்வார்கள். செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருந்து பத்தாம் ஸ்தானத்திற்கு செல்வதால் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சிகள் ஏற்படும். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் பலவீனமாக காணப்படுவார். பிறகு எட்டாம் இடத்தில் பலம் பெற்று நன்மைகளை வழங்குவார். குடும்ப உறவுகளுக்குள் இருந்து வந்த பூசல்கள் மறையும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள்.